அனைவருக்கும் வணக்கம். கோடை காலத்தில் எப்போதுமே அதிகமாக வியர்வை வெளியேறும். அதுவும் குளித்து முடித்து உடுத்திய உடை ஒரு மணி நேரத்திலேயே மீண்டும் ஈரமாகும் அளவில் கோடை காலத்தில் அனல் அதிகமாக இருக்கும். அதிலும் அக்னி நட்சத்திர நாட்கள் மிகவும் கொடுமையாக இருக்கும். கோடையில் மட்டும் வியர்வையினால் சருமத்தில் மட்டுமின்றி தலையிலும் ஏராளமான பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். அதில் ஒன்றுதான் தலையரிப்பு. அதிகமாக நாம் தலை வியர்ப்பதால் தலை பயங்கரமாக அரிக்க ஆரம்பிக்கும். அப்படி ஏற்படும் அரிப்பை நாம் எப்படி தடுப்பது என்பதை பற்றி பார்ப்போம். நம் நாட்டினர் அனைத்து பருவ காலங்களிலும் தங்களது தலைக்கு தினமும் தவறாமல் எண்ணெய் வைப்பார்கள். ஆனால் மற்ற காலங்களை விட கோடையில் ஸ்கால்பில் சற்று அதிகமாக எண்ணெய் உற்பத்தியாகும் என்பதால் தலையில் அழுக்குகள் மற்றும் இறந்த செல்களின் அளவு அதிகரித்து பொடுகு வருவதால் அரிப்பு ஏற்படுகிறது. எனவே கடும் கோடையில் தலைக்கு எண்ணெய் வைக்காதீர்கள். மற்ற காலங்களை விட கோடை காலத்தில் ஸ்கால்பில் அழுக்குகளின் அளவு அதிகரிப்பதால் வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை தவறாமல் தலைக்கு குளித்து விட வேண்டும். ஒருவேளை அளவுக்கு அதிகமாக வியர்த்தால் தினமும் தலைக்கு குளியுங்கள். ஷாம்பு போட்ட பின் பயன்படுத்தும் கண்டிஷனரை ஸ்கால்பில் படும்படி போட வேண்டாம். இல்லாவிட்டால் அது மயிர்கால்களை கடுமையாக பாதித்து தலையில் அரிப்பு மற்றும் பொடுகை அதிகரித்துவிடும். முக்கியமாக தலைமுடிக்கு கெமிக்கல்கள் கலந்த கலரிங் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதில் உள்ள கெமிக்கல்களை ஸ்கால்பை கடுமையாக பாதித்து அரிப்பை ஏற்படுத்தும். ஆகவே கலரிங் செய்வதை தவிர்த்து முடிந்தவரை முடியின் இயற்கை நிறத்தை பாதுகாக்க முயற்சி செய்யுங்கள். வெளியே வெயிலில் செல்லும் போது சூரிய கதிர்கள் நேரடியாக தலைமுடியை தாக்காதவாறு தலைக்கு தொப்பி போடுங்கள் அல்லது துணியை கட்டிக்கொண்டு செல்லுங்கள். அதுவும் காட்டன் துணியை தலைக்கு கட்டிக்கொண்டு சென்றால் வியர்வை முழுமையாக உறிஞ்சப்பட்டு அரிப்பு ஏற்படுவது தடுக்கப்படும். தொடர்ந்து இந்த வழிமுறைகளை பின்பற்றி வரும்போது வியர்வையினால் ஏற்படும் தலையரிப்பு குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.